வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரோஜா மனோஜுக்கு டீ போடுவதற்காக கீழே இறங்கி வந்தாள். அங்கே தர்மராஜ் அமர்ந்து டீ குடித்து கொண்டிருந்தார். மாமா, டீ சாப்பிட்டீங்களா? உங்களுக்காக தான் டீ போடலான்னு வந்தேன், அவங்களே போட்டு கொடுத்துட்டாங்களா என்றாள் ரோஜா. ஆமாமா ரோஜா, அந்த அம்மாவே போட்டுட்டாங்க. நீயும் டீ எடுத்துட்டு வாமா, சேர்ந்து குடிக்கலாம். எங்க அவன் மனோஜ், அவன் டீ குடிக்கலையா என்றார் தர்மராஜ். அவருக்கும் போடலான்னு தான் வந்தேன், இதோ போட்டுட்டு வரேன் என்றாள் ரோஜா. சரி சரி போட்டுட்டு வாமா என்று தர்மராஜ் ரோஜாவிற்காக காத்திருந்தார். ரோஜா டீ கப்புடன் வந்து அமர்ந்தாள். நான் உன்கிட்ட ஒன்று கேட்டா நீ தப்பா நினைச்சுக்க மாட்டியே என்றார் தர்மராஜ். என்ன மாமா என்கிட்ட போய் இப்படியெல்லாம் கேக்குறீங்க, என்ன விஷயம் கேளுங்க என்றாள் ரோஜா. நீ போயிட்டு வரும்போது ஒரு மாதிரி பதட்டமா வந்த, முகமும் சரியில்லை, போயிட்டு லேட்டாக தான் வந்த, ஏதாவது பிரச்சனையாம்மா? சிக்கல் ஏதாவது இருந்தா மாமா கிட்ட சொல்லுமா. என்கிட்ட நீ எதையோ சொல்லாம மறைக்கிறேன்னு தோணுச்சு, யாருக்கும் எதுவும் உடம்பு சரியில்லையோன்னு. யமுனா வேற கர்ப்பமா இருக்கல்ல, அதான் என்ன விஷயம்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு, மற்றபடி தப்பா நினைச்சு எதுவும் கேட்கல என்றார் அவர். நீங்க எது வேணாலும் என்கிட்ட கேட்கலாமாமா, இதுக்கு ஏன் இத்தனை தயக்கம்? சுபா மற்றும் அவளின் அப்பா பற்றியும் பின்னர் அங்கு நடந்த அனைத்தையும் தர்மராஜிடம் சொல்லி முடித்தாள் ரோஜா. ரோஜா, ஏம்மா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல என்றார் அவர். சொல்லக்கூடாதுன்னு இல்லம்மாமா, உங்ககிட்ட நிறைய பிரச்சனை சொல்லியிருக்கேன், நிறைய பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்கீங்க. மறுபடி மறுபடி வந்து பிரச்சனைன்னு நிக்கிறதுக்கு மனசுக்கு சங்கடமா இருந்துச்சு மாமா. உங்களை தேவையில்லாம தொந்தரவு பண்ண வேண்டாமேன்னு நினைச்சேன், அதனால தான். சாரி மாமா, தப்பா நினைச்சுக்காதீங்க என்றாள் ரோஜா தயக்கத்துடன். இங்க பாருமா, எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் தனியா சமாளிச்சுக்கலான்னு மட்டும் நினைக்க கூடாது. உன்னால சமாளிக்க முடியிற சின்ன விஷயம்னா பரவாயில்ல, எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்தையும் நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் எதிர்கொள்ளணும். அது யாருக்கா இருந்தாலும் சரிதான். ஒற்றுமையே பலம்னு படிச்சிருக்கல்ல. இப்போ அந்த பொண்ணும் அவங்க அப்பாவும் எங்கே இருக்காங்க என்றார் தர்மராஜ். அக்கா வீட்டில் தான் மாமா. சரி, நாளைக்கு நான் ஒரு அட்ரஸ் தரேன், அங்கே போய் என் பேரை சொல்ல சொல்லு. அங்கே ஒரு வீடு இருக்கு, கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரையும் வந்து என்னைய பார்க்க சொல்லுமா என்றார் அவர். சரிங்க மாமா, சொல்கிறேன், ரொம்ப thanks மாமா என்றாள். அவங்கள எப்படி வீடு பார்த்து வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். கரெக்டான நேரத்தில் நல்ல விஷயம் ஒன்று சொல்லியிருக்கீங்க என்றாள் ரோஜா. பத்தியா, இப்பதானே சொன்னேன், இதெல்லாம் ஒரே குடும்பம், எந்த கஷ்டம்னாலும் எல்லாரும் சேர்ந்து தான் அதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். அப்புறம் வேற என்ன விஷயம்? நீ ஏதோ சொல்ல வந்த மாதிரி இருந்துச்சு, ஏதாவது சொல்லணுமா? இன்னும் ஏதாவது விஷயம் இருக்கா என்ன? அதையும் சொல்லு என்றார் தர்மராஜ்.
ஆமாம் மாமா, அவரும் வந்துடட்டும் பேசலான்னு இருந்தேன். சரி பரவாயில்ல, நானே சொல்லிடுறேன். யமுனாக்காவுக்கு இது 5வது மாதம் ஆரம்பிக்குது. அவங்களுக்கு 5வது மாசத்துல வளகாப்பு பண்ணலான்னு பேசியிருந்தோம்ல, அதனால தான் உங்ககிட்ட ஞாபகப்படுத்தலான்னு நினைச்சேன் என்றாள் ரோஜா. ஆமாம்மா, மறந்தே போயிட்டேன் பாரு. சரி சரி, நாள் குறிச்சாச்சா என்றார் அவர். இல்லை மாமா, இன்னும் நாள் குறிக்கல. இப்போ நம்ம குடும்பத்துக்கு பெரியவங்களா நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. உங்களை கேட்டுட்டு தான் நாள் குறிக்கணும்னு கங்காக்கா சொல்லிட்டாங்க என்றாள் ரோஜா. சரி சரி, நான் நாளைக்கு ஜோசியரை போய் பார்த்துட்டு வரேன். நல்ல நாளாக குறித்து கையோட வாங்கிக்கிறேன். அன்னைக்கே வளைகாப்பு நடத்திக்கலாம். அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிடுவோம் ரோஜா. செலவை பற்றியெல்லாம் யோசிக்காத. அக்கா வீடு தானேன்னு நினைக்கக்கூடாது. என் தங்கச்சி இடத்துல இருந்து என் தங்கச்சி பொண்ணுக்கு நான் பண்ற சீரது தடபுடலா இருக்கணும் என்றார் தர்மராஜ். சரிங்க மாமா, அப்படியே பண்ணிடலாம் என்று இருவரும் டீ குடித்து கொண்டிருந்தனர். மனோஜ் குளித்துவிட்டு கீழே இறங்கி வந்தான். என்ன, என்னைய விட்டுட்டு மாமாவும் மருமகளும் டீ சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா என்றான் மனோஜ். இல்லப்பா, நீ குளிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னான், அதனால தான் நாங்க பேசிட்டு இருக்கோம் என்றார் தர்மராஜ். அதனால என்னப்பா, சும்மா கேட்டேன்பா உங்களுக்காக. ரோஜா எல்லாத்தையும் அப்பா கிட்ட சொல்லிட்டியா என்றான் மனோஜ். சொல்லிட்டேங்க, இப்பதான் மாமா கிட்ட சொன்னேன். மாமா நாளைக்கு ஜோசியரை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு என்றாள் ரோஜா. ஆமா மனோஜ், கிராண்டா பண்ணணும்பா என்றார் தர்மராஜ். சரிப்பா, அப்படியே பண்ணிடலாம் என்றான் மனோஜ். எனக்கு ஒரு மாதிரி இருக்குப்பா, மதியம் சாப்பிட்டது செரிமானம் ஆகலைன்னு நினைக்கிறேன். நான் இப்படியே கொஞ்ச தூரம் வாக்கிங் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு தர்மராஜ் எழுந்து வெளியே சென்றார். இந்த பக்கம் யமுனா வெளியில் அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். கோபமாக வீரா வீட்டிற்குள் நுழைந்தான். ஏய், என்ன வேலை பார்த்திருக்கீங்க என்று சத்தம் போட்டான். ஏங்க, ஏன் இவ்வளவு கோபமா இருக்கீங்க? என்ன விஷயம்னு சொன்னாதானே எனக்கு தெரியும். எதுவும் பிரச்சனையா? என்ன ஆச்சுங்க என்றாள் யமுனா பதட்டமாக. யமுனா, இதெல்லாம் நான் உன்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, நீ என்கிட்ட கேட்குறியா? இன்னைக்கு நீ எங்கே போன? ஹாஸ்பிட்டல் போக சொன்னா நீ அந்த பொறுக்கி கூட போய் சண்டை போட்டியா? அவன் வயிற்றுல எட்டி உதைக்க வந்தானாமே என்றான் துளி கூட கோபம் குறையாமல் வீரா. இதெல்லாம் உங்ககிட்ட யாருங்க சொன்னது என்றாள் யமுனா. யார் சொன்னா என்ன, இப்ப ரொம்ப முக்கியமாது? சொன்ன விஷயம் உண்மையா பொய்யா என்றான் வீரா. டென்ஷன் ஆகாதீங்க, அதுதான் ஒன்னும் ஆகல என்றாள் அவள். ஒன்னும் ஆகலைன்னு ஈஸியா சொல்ற, ஏதாவது ஆயிருந்தா யார் பொறுப்பேற்கிறது? உனக்கு இதெல்லாம் தேவையா? நான் தான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்ல யமுனா, அப்புறம் நீ எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன என்றான் வீரா. ஏங்க கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிட்டு என்ன நடந்துச்சுன்னு பொறுமையா கேளுங்க என்றாள் அவள். அவன் என்ன பண்ணினான் தெரியுமா என்று பேசிக்கொண்டிருக்கும் போது இவர்களின் சத்தம் கேட்டு சுபாவும் அவளின் அப்பாவும் வெளியே ஓடி வந்தனர்.
இவங்க யார் யமுனா? இந்த பொண்ணு தான் அந்த சுபா இல்ல, நம்ம அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல பார்த்தோமே அந்த பொண்ணு தானே இது? ஓஹோ, நடந்த பிரச்சனையெல்லாம் பத்தாதா, இன்னும் பிரச்சனையை இழுக்கணும்னு ஏதாவது முடிவு பண்ணியிருக்கியா என்ன? இது என்னடி பிரச்சனையோட தான் வாழணுங்கிறது உன்னோட வேண்டுதலா யமுனா என்றான் வீரா. என்னங்க நீங்களே இப்படி பேசினா நான் என்னங்க பண்றது? நீங்க இருக்கிற தைரியத்துல தானே நான் இவங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன். இப்படி பேசினா அவங்க மனசு கஷ்டப்படாதா என்றாள் யமுனா. அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுறதுதான் உனக்கு முக்கியம் இல்லை யமுனா. என் மனசை பத்தி நீ யோசிக்கவே இல்லை. எந்த ஒரு பிடிப்புமே என் வாழ்க்கையில இல்லாம அனாதையா ரோட்ல சுத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு எனக்குன்னு ஒரு குடும்பம், மனைவி, குழந்தைன்னு நினைச்சு எவ்வளவு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருந்தா என் நிலைமை என்னன்னு நீ யோசிச்சு பார்த்தியா? என்னோட கோபத்துல நியாயம் இருக்குன்னு உனக்கு புரியலையா யமுனா என்றான் வீரா. எனக்கு நல்லா புரியுதுங்க, அதனாலதான் சொல்றேன். நீங்க யாரோட ஆதரவும் இல்லாம அனாதையா நிர்கதியா தனியா கஷ்டப்படுற மாதிரி இந்த பொண்ணும் இன்னைக்கு அனாதையா நின்னாங்க. அதை பார்த்து கஷ்டப்பட்டு தான் நான் அவளுக்கு உதவி செய்யலான்னு போனேன். அவனை பிடிச்சி ஜெயில போட்டாச்சு. இனி அவனால வரவே முடியாது. மனோஜோட ஃப்ரெண்டு தான் போலீஸ் இன்ஸ்பெக்டர், அவர் தான் வந்து அவனை பிடிச்சிக்கிட்டு போனாரு என்றாள். நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, இந்த பொண்ணுக்கு ரோஜா அவங்க ஆபீஸ்லயே வேலை போட்டு தரேன்னு சொல்லியிருக்கா. இன்னும் 2 நாள்ல வீடு பார்த்துட்டு போயிடுவாங்க. அது வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கட்டும்னு தாங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிறது தாங்க அவங்களுக்கு பாதுகாப்பு. நீங்க இருக்கிற தைரியத்துல தான் கூட்டிட்டு வந்தேன் என்றாள் யமுனா. சற்று கோபம் தணிந்தது வீராவிற்கு. அவசரத்தில் வார்த்தைகளை விட்டுவிட்டோமோ என்று உறுத்தலாக போய்விட்டது அவனுக்கு. சரி சரி என்னமோ பண்ணு என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டான் அவன். அக்கா, எங்களால தானே உங்களுக்கு கஷ்டம். இப்ப பாருங்க, உங்க ரெண்டு பேருக்குமே சண்டை வந்துருச்சு. நீங்க ஏன்க்கா எங்களுக்காக சண்டை போட்டுக்கணும்? பேசாம நாங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது போயிடுறோம். எங்களை விட்டுருங்கக்கா. என்னால உங்களுக்கு பிரச்சனை வேணாம். உங்க வாழ்க்கையில இப்பதான் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது என்னால கெட்டதா இருக்கக்கூடாது. நான் கிளம்புறேன்க்கா. அப்பா வாங்கப்பா போகலாம் என்று சுபா அவள் அப்பாவை அழைத்தாள். ஆமாமா, எங்களால உனக்கு கஷ்டம் வரக்கூடாது, நான் போயிட்டு வரேம்மா என்று இருவரும் அங்கிருந்து கிளம்பினார்கள். அப்பா சுபா, ஒரு நிமிஷம் இருங்க. இந்த நேரத்துல எங்க போவீங்க இந்த பொண்ணை வச்சுக்கிட்டு? அவர் எனக்கு ஏதாவது ஆயிடுங்கிற பதட்டத்துல பேசுறாரு. அவர் ரொம்ப நல்லவருப்பா. அவரும் தனியா கஷ்டப்பட்டவர் தான். உங்க நிலைமை அவருக்கு புரியும். நான் அவரை விட்டே உங்ககிட்ட பேச சொல்றேன். எதுவும் நினைச்சுக்காதீங்கப்பா என்றாள் யமுனா. இல்லம்மா, நான் கோச்சுக்கிட்டெல்லாம் கிளம்பல. எங்களால உங்களுக்கு சங்கடம் வேண்டாம், அதனால தான் கிளம்புறோம் தாயி. நான் யோசிச்சிருக்கணும். நீங்க கூப்பிட்ட உடனே சட்டுன்னு கார்ல ஏறிப்புட்டேன். என் பொண்ணு வாழ்க்கையை யோசிச்சு நானும் சட்டு சட்டுன்னு முடிவெடுத்துட்டேம்மா.
ஊரும் வேணாம் உறவும் வேணான்னு. உங்க குடும்பத்தை பத்தி நான் யோசிச்சிருக்கணும். ஒரு பெரிய மனுஷனா அதை யோசிக்காம இங்க இருந்தது எங்களோட தப்பு தாம்மா. நாங்க போயிட்டு வரோம், நான் அப்புறமா வந்து உன்னை பாக்குறேம்மா, அக்கா கிட்டையும் சொல்லிடுங்க என்று சொல்லிவிட்டு இருவரும் கிளம்ப முற்பட்டார்கள். அந்த நேரம் வீரா அங்கே வந்து விட்டான். என்னங்க அவங்கள போக வேணான்னு சொல்லுங்க, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, நீங்க பேசினதை கேட்டுட்டு தான் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல இந்த பொண்ணை கூட்டிட்டு போய் எங்கே தங்க வைப்பாரு, வாயை திறந்து பேசுங்க என்று அழுதாள் யமுனா. ஏதோ டென்ஷன்ல பேசிட்டேன், இவளுக்கு ஏதாச்சும் ஆயிருந்தா என்னால தாங்கிக்கவே முடியாது, இவளுக்கு ஏதாச்சும் ஆயிருந்தா என்னால தாங்கிக்கவே முடியாது. ஒரு நேரத்துல இதே தெருவுல குடிச்சிட்டு ஏன்னு கேட்க ஆள் இல்லாத அனாதையா என் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியாம அயோக்கிய மாதிரி வாழ்ந்துகிட்டு இருந்தேனா. யமுனா என் வாழ்க்கைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம்தான் என் வாழ்க்கையே வெளிச்சத்துக்கு வந்துச்சு. இப்போ என் வாழ்க்கை என் உலகம் எல்லாமே என்னுடைய யமுனா மட்டும்தான். அந்த கோபத்துல தான் ஏதேதோ வார்த்தையை விட்டுட்டேன். சுபா, நீ எங்கேயும் போவேணாமா, நீயும் எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தான். நீங்க இங்கேயே இருங்க, நாளைக்கு தான் வீடு பார்த்து போகணும்னு சொல்றாங்கல்ல, எங்கே போவீங்க இப்போ? நான் சொன்னா கேப்பீங்கல்லப்பா, நானும் உங்களுக்கு ஒரு பிள்ளை மாதிரி தான் என்றான் வீரா. வீராவின் வார்த்தைகளை மீறி செல்ல முடியவில்லை அவர்களால். சரி, இந்த ஒரு நாள் மட்டும் இங்கே இருந்துக்கிறோம், நாளைக்கு கிளம்பிடுறோம் என்றாள் சுபா. இந்த மாதிரி பேசி என்னை கஷ்டப்படுத்தாதம்மா, ஏதோ டென்ஷன்ல பேசிட்டேன், நான் தான் மன்னிப்பு கேட்டேன்ல என்றான் வீரா. ஐயோ தம்பி, என்னப்பா நீங்க போய் மன்னிப்பு அது இதுன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க. இப்ப என்ன, நாங்க இன்னைக்கு இங்க திருக்கணும் அவ்வளவுதானே என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டார் சுபாவின் அப்பா. அக்கா, நான் போய் நைட் சாப்பாட்டுக்கு ஏதாவது ரெடி பண்றேன் என்று சொல்லிவிட்டு சுபாவும் உள்ளே சென்று விட்டாள். யமுனா வீராவிடம் வந்தாள். ரொம்ப தேங்க்ஸுங்க, உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நான் எதுவுமே செய்யலமாமா. அந்த பொண்ணை பார்க்கவே ரொம்ப பாவமா இருந்ததா, அந்த பாவியால கஷ்டப்பட்டு வீட்டை விட்டு வெளியில போய் இதே சூழ்நிலையில அன்னைக்கு ரோஜா அனாதையா இருந்தா. என் தங்கச்சிக்கு என்னால உதவ முடியல, இன்னைக்காவது இந்த தங்கச்சிக்கு நான் உதவியா இருக்கலாமேன்னு நினைச்சுதான் அப்படி ஒரு முடிவெடுத்தேனே தவிர உங்களை கஷ்டப்படுத்தணும்னு இல்லைங்க. என்னைய புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்றாள் யமுனா. உன்னைய நான் தப்பா நினைக்கலடி, உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா நினைச்சு பார்த்தாலே பகீர்னு இருக்கு மனசுல. உனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், அந்த கொடூர அரக்கனையும் விட்டிருக்க மாட்டேன். அவனைத்தான் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ளேயும் உனக்கு என்னடி அவசரம் என்றான் வீரா. பார்த்தீங்க பார்த்தீங்க, நல்லா பார்த்தீங்க, மாசமே ஓடிருச்சு, என்ன செஞ்சீங்க நீங்க?
இன்னைக்கு கடவுள் புண்ணியத்துல என் கண்ணுல பட்டுட்டான். கூண்டோட கைலாசம்னு சொல்ற மாதிரியே அவனை மொத்தமா அள்ளி போட்டுட்டு போயிட்டாங்க. இதுல அதிசயம் என்னன்னா, அவனுக்கு அவங்க அம்மாவே சாட்சி சொன்னாங்க. அதுக்கு அப்புறம் தான் போலீஸ் அவனை தூக்கிட்டு போனாங்க. அந்த அம்மாவும் நிறைய அனுபவிச்சுட்டாங்க போல அவங்கிட்ட. அனுபவிக்கட்டும், அனுபவிச்சாதானே தெரியும் எங்களோட வழி என்னன்னு. பாவம் இந்த சின்ன பொண்ணு, அவளையும் என்ன பாடுபடுத்தியிருக்கான் தெரியுமா? அவ சொல்ல சொல்ல எனக்கு ஈரக்குலையே நடுங்குது. அந்த அளவுக்கு அவங்கிட்ட கஷ்டப்பட்டிருக்காங்க. எல்லா கஷ்டத்துக்கும் விடிவு காலம் வந்துருச்சு. இப்பதான் நிஜமான தீபாவளி எங்களுக்கு என்றாள் யமுனா. சரி சரி வா, உள்ள போகலாம் என்று யமுனாவை அழைத்து கொண்டு உள்ளே சென்றான் வீரா. இங்கே மனோஜும் ரோஜாவும் சாப்பிட்டு விட்டு அவர்கள் அறைக்குள் சென்றனர். என்னடி பொண்டாட்டி, என்ன யோசனை என்றான் மனோஜ். ஒன்னும் இல்லத்தான், நமக்கு கல்யாணம் ஆகி 5-6 மாசமும் ஓடிடுச்சு. ஆனா இன்னும் குழந்தை தங்கவே இல்லையே, அதான் கொஞ்சம் கவலையா இருக்கு. ஆனா இதை நினைச்சு நான் கவலைப்படக்கூடாதுன்னு வைராகியமா தான் இருக்கேன். எங்க நாம வேணும்னா ஒரு தடவை டாக்டரை போய் பார்க்கலாமா என்றாள் ரோஜா. எதுக்கு டாக்டர் கிட்ட போகணும்? நமக்கு என்ன கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆச்சு, 5 மாசம் தானே ஆகுது. கண்டிப்பா நமக்கு குழந்தை பிறக்குண்டி. ரோஜா, என் அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி ரொம்ப வருஷம் கழிச்சு தான் நான் பிறந்தேனா. எங்க அம்மாவும் குழந்தை இல்லாம தான் இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கும் எங்க அப்பாவுக்குமான காதல் ஒரு துளி கூட குறையல இப்போ வரைக்கும். அப்புறம்தான் நான் பிறந்தேனா. அதே மாதிரி என் சிங்கக்குட்டி பிறக்காம எங்கே போயிட போறான்? தேவையில்லாததை நினைச்சு குழப்பிக்காத ரோஜா. பேசிக்கிட்டே இருந்தா எப்படிடி குழந்தை பிறக்கும்? சரி வா, அதுக்கான வேலையை பார்ப்போம் என்றான் மனோஜ். அத்தான் உங்களுக்கு எப்பவுமே இதே நினைப்பு தான் என்று ரோஜா சொல்ல, இது என்னடி வம்பா போச்சு, குழந்தை வேணும்னு அழுகுற, சரிவா நான் அதுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்னா உனக்கு கோபம் வருது, உங்களை புரிஞ்சிக்கவே முடியலடி என்றான் மனோஜ். ஆமா ஆமா, உங்களுக்கு எதுவுமே புரியாது. அது என்ன உங்களைன்னு சொல்றீங்க? உங்களுக்கு நான் மட்டும் தானே மனைவி, அப்போ உனக்குன்னு சொல்ல வேண்டியது தானே என்று செல்ல சண்டை போட்டாள் ரோஜா. நான் உங்களைன்னு சொன்னது பெண்களை மொத்தமா சொன்னேன், என்னோட தனிப்பட்ட விருப்பத்தை சொல்லல. ஆமா அது என்னடி எனக்கும் புரியவே இல்லை. காதல்னு சொல்லி 4 வார்த்தை பேசினா அப்படியே தலையில வச்சு கொண்டாடுறீங்க, அன்பை பொழியறீங்க. கொஞ்சம் காமத்துக்காக நெருங்கி பக்கத்துல வந்தா ரொம்ப தான் முறுக்கிக்கிட்டு போறீங்க. காதலை ரசிக்கிறீங்க, காமத்தை முறைக்கிறீங்க. அதுலயும் நான் உன் புருஷன், எப்போ உன் பக்கத்துல வந்தாலும் அப்படியே பிடிக்காத மாதிரியே ஒரு பாவலா பண்ற. ஏன் உனக்கு வேண்டாமா? காதல் எங்கே இருக்கோ கண்டிப்பா இங்கே காமமும் இருக்கும். காமம் இல்லாத காதல் காதலாவே இருக்காது. காதல்னா ஒருத்தங்களை மட்டும் காதலிக்கணும், காமம்னா நம்ம காதலிச்சவங்க கிட்ட மட்டும்தான் இருக்கணும். இதுதானே உண்மையான காதல். அப்போ என்னோட தேடல் உன்கிட்ட இருப்பது நியாயம்தானே என்றான் மனோஜ்.
பெட்ரூம்குள்ளே வந்தாலே உங்களுக்கு இந்த நினைப்பு மட்டும்தான். ஏன் வேற எதுவுமே தோணாதா என்கிட்ட பேசணும்னு? இவ்வளவு மாதம் ஓடிருச்சு, ஒரு இரவு கூட நீங்கள் வீணடிச்சதே கிடையாது. அப்போ கூட உங்களுக்கு சலுப்புங்கிற ஒன்று வரவே இல்லையே. உங்களுக்கு இந்த விஷயம் சலிக்கவே சலிக்காதா தான் என்றாள் ரோஜா. இது சலிக்கக்கூடிய விஷயமா ரோஜா? கணவன் மனைவிக்குள்ளே எத்தனை சண்டை வந்தாலும் சமாதானப்படுத்துறது இந்த கட்டில் மட்டும்தான். கணவன் மனைவி உறவுல ஊடலும் கூடலும் ரொம்ப அவசியம் டி பொண்டாட்டி. இப்போ லைட்டா பண்ணவா என்றான். அதுக்குள்ளேயுமா என்றாள். அவன், பின்ன என்னடி, இதுக்கெல்லாம் நல்ல நேரம் பார்க்கணுமா என்ன என்று அவளை இழுத்து அணைத்து கட்டிலில் தள்ளினான். ஒரு போர்வைக்குள் ஈருடலாய் இணைந்தார்கள். வீராவின் வார்த்தைகளால் காயப்பட்ட சுபா எடுக்க போகும் முடிவு என்ன? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.